இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 23 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்ற கேள்வியில் மத்தேயு மட்டும் என்னை என்ற சொல்லுக்கு பதிலாக மானிட மகன் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். அது மட்டுமன்று, பெயரிட்டு சுட்டப்படும் நபர்களில் யோவான், எலியா என்பவர்களோடு எரேமியாவையும் சேர்த்துக்கொள்ள மத்தேயு தவறவில்லை. மத்தேயுவில் காணப்படும் இம்மாற்றங்களும் சிறப்புகளும் அவர் இவ்விடத்தில் மார்க்கை பின்பற்றுவதை விட்டு தம் சொந்த மரபினை பின்பற்றியிருக்கக்கூடும் என காட்டுகின்றன. மெஸ்ஸியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது மூலப்பொருள். அருள் பொழிவு பெற்ற குருக்கள், அரசர்கள் போன்றோரை குறிக்கும் பொது சொல்லாகவே அது தொடக்கத்தில் பயன்பட்டது. இந்த அடிப்படையில் அந்நிய மன்னனாகிய சைரஸும் கடவுளால் அருள் பொழிவு பெற்றவர் என்ற சிறப்பு பெயருக்குரியவராக கருதப்பட்டார். ஆனால் நாளடைவில் தாவீதின் குல கொழுந்தாக ஒருவர் தோன்றுவார். அவர் மேல் கடவுளின் ஆவியார் இறங்கி அமர்வார். அவர் நீதியுள்ள இறையரசின் நாயகனாக திகழ்வார் என்ற நம்பிக்கை தோன்றியது. அதன் பின்னர் மெஸ்ஸியா என்ற பெயர் அவருக்கு மட்டும் உரித்தாயிற்று. அவருடைய தோற்றம் பெத்லெகேமில் இருக்க வேண்டும், அது தாவீதின் குடும்பத்தில் இருக்க வேண்டும். ஆனால் அவர் மறைந்து செயல்படுவார். கிரேக்கருக்குள்ளே சிதறியிருப்பவரிடம் போய் அவர்களை திரட்டி தாய்நாடு திரும்புவார். தோன்றப்போகும் எலியா மட்டுமே அவரை சரியாக அடையாளம் கண்டு உலகுக்கு அறிமுகப்படுத்துவார். அவர் என்றென்று வாழ்வார் என்றெல்லாம் வரப்போகும் மெஸ்ஸியாவை குறித்து பலவிதமான யூகங்கள் நிலவின. சீடர்கள் பல காரியங்களில் குழம்பி தவித்தன. எனினும் அவர் யார் என்ற தெளிவு அவர்களுக்குள் பிறந்திருந்தது. எனவே சீடரின் சார்பாளராக பேதுரு இயேசுவை கிறிஸ்து என்று அறிக்கையிடுகிறார். 4 நற்செய்தி நூல்களும் பேதுருவை சீடர்களின் சார்பாளராக காட்டுகின்றன. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு இணையாக யோவானிலும் ஒரு நிகழ்வு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அங்கே நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் என பேதுரு அறிக்கையிடுவதாக காண்கிறோம். எனவே பேதுரு சீடர்களின் தலைவராயிருந்தார் என்பது வரலாற்று பூர்வமானது என்பது உறுதி. மத்தேயுவில் பேதுருவின் அறிக்கை ஒரு முழுமையான வடிவத்தில் நீர் வாழும் கடவுளின் மகனாகிய மெஸ்ஸியா என தரப்பட்டுள்ளது. மேலும் மத்தேயுவில் மட்டும் ஆண்டவர் யோனாவின் மகனாகிய சீமோனுக்கு பேதுரு என்று மறுபெயரிட்டார் என்ற குறிப்பும் காணப்படுகின்றது. இந்த பாறையின் மேல் என் திரு அவை கட்டுவேன் என்ற ஆண்டவரின் வாக்கும் மத்தேயுவில் மட்டுமே வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, பேதுரு இயேசுவை பார்த்து நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்ன உடனே இயேசு இதனை கடவுளை வெளிப்படுத்தியிருப்பதாக சொல்லுகிறார். இது இரண்டு செய்திகளை நமக்கு தருகிறது. ஒன்று, இயேசு எப்போதும் கடவுளின் வெளிப்படுத்தலுக்கு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறார். இரண்டாவது, கடவுள் யார் வழியாகவும் தன்னை வெளிப்படுத்தலாம். பேதுரு சாதாரண மீனவர், ஆனால் அவர் வழியாக கடவுள் தன்னை வெளிப்படுத்தினார். அதேபோல கடவுள் யார் வழியாகவும் தன்னை வெளிப்படுத்துகிற போது நாம் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இயேசு மக்கள் தன்னை யார் என சொல்கிறார்கள் என்ற கேள்வி சீடர்களிடம் கேட்கிற போது அவர்கள் 3 பதில்களை சொல்கிறார்கள். ஒன்று திருமுழுக்கு யோவான், இரண்டாவது எலியா, மூன்றாவது எரேமியா அல்ல இறைவாக்கினர்கள் ஒருவர். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் திறந்த மனதோடு இறைபணி செய்கின்றேனா? அடிக்கடி என்னை ஆய்வு செய்து பிறரது நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்கின்றேனா? இறை திருவுளத்தை உணர்ந்து அதன்படி வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் திறந்த மனதோடு இறைபணி செய்யவும், அடிக்கடி பணிவாழ்வை ஆய்வு செய்து பிறரது நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவும், இறை திருவுளத்தை உணர்ந்து அதன்படி வாழவும் வரம் தாரும். ஆமீன்.